தண்ணியோட அப்பா பேச எப்படி சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்களை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல புள்ள இழந்துட்டேன் நல்லா விசாரிச்சுதான் கொடுத்தோம் நல்ல குடும்பம் நல்ல பேமிலி நானு அப்புறம் சொல்றப்பள்ள வந்து நல்ல ஃபேமிலி இப்படி எல்லாம் பண்ணுவாங்களான்னு அப்பள்ள ஒன்னும் சொல்லிட்டே இருக்கேன் நல்லா அனுசரிச்சிடுறேங்க அனுப்பிச்சுடுறேங்க அவங்க அம்மாட்ட வந்து சொல்லி அழுது உங்களோட கூட சொல்ல முடியாத அளவுக்கு அப்பனை கஷ்டப்பட்டு இருக்காங்கண்ணா ஒரு ஃப்ரீடமே இல்லை வீட்டுக்குள்ள மெயின் கேட்ட பூட்டி வச்சிடறாங்க காம்பவுண்ட் கேட்டை பூட்டி வச்சிடறாங்க இதை பண்ணாத அதை பண்ணாத புயிற முத்தீவம் போடாத என்ன ஒவ்வொன்றுமே வந்து நான் சொல்கிறதாங்க தெரிஞ்செல்லாம் பண்ணக்கூடாது இப்படின் எல்லாம் மெண்டலான் டால்ஜ் கொடுத்துருக்காங்க அது கவிஞர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய உடல் ரெயும் மிகப்பெரிய துன்பங்களை கொடுத்துருக்காங்க இந்த பிள்ளைனால் என்ன சொல்ல முடியும் அவங்கள சொல்கிற விஷயத்தான் பார்த்துடலாம் சொல்ல முடியாத விஷயத்த என்ன பாகுது என்ன பாக சரி சார் அங்கே வேண்டாம்னு பொக்காட்டை இங்கேயே இருந்துடுப்போம் இந்த கேப்பில் வந்து மறுபடியும் மூணு பேர் வந்து எல்லாம் பேசி சமாதானம் கொடுத்து இந்த மாதிரி இனிமேல் இந்த தவறு நடக்காது நாங்கள் பார்த்துக்கிறோம் எங்கள் மகளாவை பார்த்துக்கிறோம் சொல்லி கூட்டிகிட்டு போனேன் கூட்டிகிட்டு போனால் தான் பா ஒரு வாரங்க மதியன்னு நினைக்கிறேன் அந்த ஒரு வாரம் எந்த பிரச்சனையும் சொல்லலை ஒரு வாரம் கழிச்சு ஸ்டார்டிங் இதே மாதிரி பிரச்சனை எங்கள் கிட்ட ஒரு மாதிரி நடிக்கிறாங்க உள்ளக்ட ஒரு மாதிரி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க வெளியில் ஒரு மாதிரி பண்ணுறாங்க பணம் என்னாச்சு எங்கள் வயனுக்கு தொழில் செஞ்சு கொடுங்க தொழில் அங்கெல்லாம் நூறு கோடி ஓட் பண்ணி கொடுக்குறாங்க நீங்கள் அதெல்லாம் பண்ணி கொடுக்கணும் நீங்கள் எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் நான் இந்த கால் தூசிக்கு சமே சொல்கிற நிறையா செய்வேணும் நாங்கள் எப்போ சம்பந்தா அது தெரியுக்கா எப்படி தெரியும்

இதெல்லாம் தாக்கி பிடிக்க முடியாது பிள்ளை எங்ககிட்ட சொல்ல முடியாது போய் சூசைட் பண்ணிவிட்டு எங்களுக்கு பிள்ளைங்க போச்சு என்ன எத்தனை நாள் அந்த வெளியில் வந்துட்டு அவங்க வேலைக்கு பார்ப்பாங்க அடுப்ப வேலை பார்ப்பாங்க ஆனால் எங்கள் பிள்ளைக்கு நடந்த மாதிரி உலகத்தில் எந்த பிள்ளைக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்கக்கூடாது இது ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும் நீ இருக்கிற பெண்கள் அப்பாக்களுக்கெல்லாம் ஒரு ஒரு நீதி கிடைக்கணும் எத்தனை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன்